பெரு மரியாதைக்குரிய மயிலை பக்த ஜன சபையின் மாட்சிமை பொருந்திய அங்கத்தினர்களே, வணக்கத்திற்குரிய அன்னையர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, இங்கே வருகை தந்து நம்மை எல்லாம் ஆசீர்வதித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய உயர் திரு ganesa sarma அவர்களே, இந்த சபையினுடைய செயலாளர், என்றும் மாறாத இளமைக்கு சொந்தக்காரர், பல்லே இல்லை என்றாலும் அவர் சிரிக்கின்ற சிரிப்பு ஒரு இளைஞனுடைய சிரிப்பு, அப்படி ஒரு மிக மிக அதிகமான ஒரு சுறுசுறுப்புடன் இயங்கி நம்மையெல்லாம் கவர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயர் திரு நாகராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய திரு ரத்ன சபாபதி காப்பாளர் அவர்களே, எனக்கு அவரை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு குருஜியை நேராக பார்க்க முடியல. குருஜியோடு நான் பத்து வருஷம் பழகினேன். அதுக்கு பிறகு அவர்கள் சமாதி அடைந்தார்கள். அதுக்கு பிறகு நம்ம ரத்ன சபாபதி அவர்களை தான் குருஜியாக பார்த்துட்டு இருக்கேன். சிறப்புரை ஆற்றி இருக்கக்கூடிய புதுப்பட்டி கிருஷ்ணன் அவர்களே, வரவேற்புரை ஓதுவார் சுவாமிகளே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெருந்தகை சான்றோர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்தோடு கூடிய வணக்கத்தை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். இந்த பெல் அடிக்கட்டும், அதற்கு ஒரு பொருள் உண்டு. ஏன் பெல் அடிக்குதுன்னா, மகா பெரிய பெரியவா எனக்கு உணர்த்துகிறார், உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை விட என்னுடைய ஆசீர்வாதமாக வருகின்ற இந்த மணி ஓசை சாலச் சிறந்தது. கிருஷ்ணன் அவர்கள் அப்பப்போ சொன்னார், நான் ஏதோ மிகச்சிறந்த பேச்சாளர், தமிழ்துறை வித்தகர், அதெல்லாம் கொஞ்சம் உயர்வு நவிற்சி அணி அதன் பால் பட்டது, வஞ்ச புகழ்ச்சி அணி இல்லை என்று நம்புகிறேன். சரி, உண்மை என்னன்னா, எனக்கு ரெண்டு வயசு வரைக்கும் பேச்சே வரல. எங்க அப்பாவும் அம்மாவும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க இந்த பயலை பேச வைக்கணும்ட்டு, முடியல. அதன் பிறகு திருச்செந்தூர் கோயிலில் போய் ஒரு பெரிய வேண்டுதல் பண்ணாங்க. அதன் பிறகு தான் நான் பேச ஆரம்பித்தேன். ரெண்டு ரெண்டரை வயசுக்கு பிறகு தான் அம்மா வாங்க அம்மா வா அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ இன்று வரை எண்பது வயசு நிறைவாச்சு, பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
என்னுடைய வாழ்க்கையுடைய மிகச்சிறந்த தருணங்கள் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி மிகச்சிறந்த பக்திமான்களோட பழகக்கூடிய ஒரு விஷயம். உங்களை மாதிரி பக்திமான்கள், சால சிறந்த சான்றோர்கள், பக்தி உபன்யாசகர்கள், நண்பர்கள், இவங்களெல்லாம் பார்க்கறது வந்து என்னுடைய ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய புண்ணியம். ஏழு வயசு எட்டு வயசுல தஞ்சாவூரில் கேடல்ஸ் அக்ரஹாரம் அப்படின்னு ஒன்று உண்டு, இன்றைக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். அங்கே திருப்பாவை திருவெம்பாவை பஜனை கோஷ்டி ஒன்று உண்டு. எனக்கு ஏழு எட்டு வயசு தான். அதையெல்லாம் நடத்தி கண்காணித்து கொண்டிருந்த சுவாமிநாத ஐயர் என்னை விட மாட்டார். நான் இவ்வளோதான் இருப்பேன், என்னை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திடுவார், நீயும் சேர்ந்து பாடும்பார். அப்படித்தான் பக்தி இசையை ஓரளவு கற்றுக்கொண்டேன். அது எங்கன்னா தஞ்சாவூரில் நடந்தது, கேடல் சக்கரஹாரம். அந்த கேடல் சக்கரஹாரத்துக்கும் ஃபண்ட் ஆஃபீஸ் அக்ரஹாரத்துக்கும் போட்டி வரும். எதுலன்னா கிரிக்கெட்டில். அதில் எங்கள் அக்ரஹாரம் கிரிக்கெட் டீமில் நான் தான் சின்ன பையன். நான் ஒரு பேட்டிங் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ரன் எடுத்தேன். அந்த ஒரு ரன்ல தான் நாங்கள் ஜெயித்தோம். அப்போ எங்கள் அணி கேப்டன் ஜெகநாதன் சொன்னார், அவர் என்னை விட ஆறு ஏழு வயசு மூத்தவர். அவர் சொன்னார், நம்ம ராஜு, என் பெயர் அப்பெல்லாம் ராஜு, வீட்டிலலாம் ராஜு, பள்ளிக்கூடத்தில் தான் குமாரசுவாமி, நம்ம ராஜு எடுத்த அந்த ஒரு ரன்ல தான் நம்ம ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்தார். ஆனால் அதை விட அதிகமான ஒரு என்கரேஜ்மெண்ட் எனக்கு கொடுத்தது சுவாமிநாத ஐயர் சுவாமிகள். அவர் என்னுடைய நண்பனான ரமணியினுடைய தாத்தா. அவர் எப்போ பார்த்தாலும் ராஜு வாடா வந்து உட்கார் பாடு. இப்போ எங்களுக்குள்ளால போட்டி வரும். திருப்பாவையினுடைய எல்லா பாடல்களையும் ஒப்பிக்கிறது, திருவம்பாவையினுடைய எல்லா பாடல்களையும் ஒப்பிக்கிறது, இப்படி ஒரு போட்டி. வெளியில் வேற ஒரு போட்டி வரும். அதை சொன்னால் நீங்கள் என்ன திட்டுவீங்க. பராசக்தி வசனத்தையும் சொல்லணும். அது அங்கே சொல்ல முடியாது, பெரியவர்கள் முன்னாடி சொல்ல முடியாது. வெளியில் நாங்கள் சின்ன பசங்க அதையும் சொல்லுவோம். அப்படி தமிழை ரெண்டு விதமாகவும், பாடல் வரிகளாகவும் வசன வரிகளாகவும் நாங்கள் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பயிலக்கூடிய, பயிற்சி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது என்னுடைய பெருமையெல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது. செந்தமிழும் நாப்பழக்கம்தான். அந்த நாப்பழக்கம் தான் இப்போ உங்கள் முன்னாடி பேசுகிறேன். ராமநாதபுரத்தில் போய் இருக்கும்போது எங்கள் அப்பா அங்கே டிஎஸ்பி, ராஜா உயர்நிலை பள்ளியில் என்னுடைய தமிழ் ஆசிரியர் ராமானுஜம் ஐயங்கார், இன்னொரு தமிழ் ஆசிரியர் ஆறுமுகம் பிள்ளை. அவர்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு மிக மிக சிறப்பாக தமிழை என்னுடைய புத்திக்குள்ளால ஊட்டியவர்கள். என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
அப்படி இருந்து இன்றைக்கு பார்த்தால் என்ன பேசுங்க, யாரோ அடிக்கிறாங்க. இன்றைக்கு பார்த்தால் உங்களை மாதிரி நல்லவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், அன்னையர்கள், சான்றோர்கள், அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நின்று என்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது ஒரு பெரிய விஷயம். எண்பது வருஷம் ஆச்சு இல்லை சார், இன்னும் எத்தனை வருஷம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிக்கடி வரும். சுவாமிகள் சொன்னாங்க பிறவாமை வரம் அப்படின்னு. நான் அதெல்லாம் பெருசாக நினைக்கிறது இல்லை. வள்ளலார் சுவாமிகள் இரவாமை வரத்தை பற்றி பேசினார். ஆனால் நம்முடைய சைவ சமய நாயன்மார்கள் சொன்னது என்னன்னா, பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறக்கக்கூடாது, அதுதான் இறைவன் நமக்கு அருளக்கூடிய மிகப்பெரிய அருள் அப்படின்னு. ஆனால் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவு வருஷம் வாழ போகிறோம், எப்படி வாழ போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த வினாடியே போயிட்டா பரவாயில்லைன்னு நான் நினைப்பேன் சில சமயங்களில். ஏன் நினைக்கிறேன் தெரியுமா? எந்த ஊரில் நான் நல்ல பேரோட இருக்கிறேனோ அங்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை பார்த்த பிறகு எனக்கு உடனே டிரான்ஸ்ஃபர் வந்துட்டா நல்லது அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நல்ல பேரோடையே போயிடணும் அந்த ஊரை விட்டு, கூடவே அங்கே தங்கி இருந்து நம்ம பேர் குழப்படி ஆகக்கூடாது. அதே மாதிரி தான் இங்கேயும் இப்போ ஒரு நல்ல பேர் உங்களை வச்சு கிடைக்கிறது. உங்களை மாதிரி நல்லவர்கள், வல்லவர்கள், சான்றோர்கள், அன்னையர்கள் எல்லாரும் என்னை நல்லவன்னு ஒத்துக்கிட்டு சரி இருந்துட்டு போ அப்படிங்கிறீங்க. அந்த வாழ்த்து என்னை இப்போ இயக்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எத்தனை நாளைக்கு இருக்கும்னு எனக்கு கொஞ்சம் பயம் வரும். அதனால் சீக்கிரமாகவே போயிட்டா பெட்டர் அப்படின்னு நினைப்பேன். அதே நேரத்தில் what will happen to my wife அப்படிங்கிற எண்ணமும் வரும். இப்போ இறைவன் கூட ஒரு பக்தனை ஒரு கணவன் மனைவியை பார்ப்பது போலத்தான் பார்க்கிறான். பரம்பொருள் ஜீவாத்மாவை ஒரு மனைவியை போன்றுதான் நேசிக்கின்றது. போயிட்டா தேவலாம்னு பரம்பொருள் நினைப்பதல்ல, என்றும் நிலை பெற்று நிற்கக்கூடிய ஒரு பொருள் அந்த பரம்பொருள். நாம திரும்பி திரும்பி ஆயிரக்கணக்கான பிறவிகளை எடுத்து எடுத்து வந்திருக்கிறோம். இப்போ சுவாமிகள் சொன்னாங்க பிறவாமை வர வேண்டும். பிறவாமையெல்லாம் வரணும்னா நன்மை தீமை இரண்டையும் ஒக்கவே நோக்குகின்ற உயர் இருவினை ஒப்பு நிலையை நாம் அடைய வேண்டும். மிகப்பெரிய ஹானர், கௌரவம் வந்தாலும் பெருசாக ஆட்டம் போடக்கூடாது.
நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் ஆடக்கூடாது. ஒரு மிகப்பெரிய தோல்வி வந்தாலும் இறைவா உனக்கு கண்ணில்லையா என்னை படுத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை போட்டு சபிக்கிறது ரெண்டும் தப்பு. நமக்கு பெரிய விஷயங்களும் நடக்கும், சில சோதனைகளும் நடக்கும். அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டக்கூடிய ஒரு வல்லமையை, ஒரு சக்தியை நமக்கு அளிக்க வல்லது பக்தி. பக்தி என்ன செய்யும்? லா ஆஃப் கர்மா தான் சொல்றீங்களே, நீங்க செய்த தீவினைகளினுடைய பலன் நிச்சயமாக வந்தே தீரும்னு சொல்றீங்களே, அதுக்கு பிறகு எதுக்கு பக்தி? நல்வினை செய்தால் நல்லது நடக்க போகுது, தீவினை செய்தால் தீயது நடக்க போகுது, அப்புறம் எதுக்கு பக்தி? இது ஒரு விதமான கருத்து. ஆனால் என்ன விஷயம்னா, நமக்கு வரக்கூடிய தீவினை பலன்களை கூடிய பலன்களை கூட தாண்டக்கூடிய அல்லது தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை அந்த பக்தி நமக்கு கொடுக்குது. பக்தியினுடைய இம்பார்ட்டன்ஸ் எங்க வருதுன்னா, தீவினை பலனை தடுத்துருங்கிறதுலாம் கிடையாது. வினை தீர்க்கும் விநாயகனேன்னு பாடுறோம், ஆனால் வினை தீர்ந்து போகாத. Law of karma is hundred percent true. அந்த லா ஆஃப் கர்மாலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நான் என்னென்ன அட்டூழியம் பண்ணணும் அதுக்கு உண்டான பலன்லாம் வந்தே தீரும். ஆனால் இந்த இறை பக்தி என்பதை இடைவிடாது நாம் கடைபிடிக்கும் போது அந்த பக்தியினுடைய பலன் அந்த தீவினை பலனை தாண்டக்கூடிய அல்லது தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வல்லமையை நமக்கு தருகின்றது. எப்படின்னா, இப்போ இதோ இளைஞர் நிற்கிறாரு, இவர் ஒரு தடியை எடுத்துட்டு வந்து என் கையில் அடித்தா என்ன ஆகும்? எண்பது வயசு ஆளு கையில் அடிச்சு பார்க்குறீங்களா? அடித்தா என் கை முறியும். ஆனால் நானே ஒரு கராத்தே கலை விற்பனனாக இருந்தால் அதே வாலிபர் அதே தடியை வைத்துக்கொண்டு என்னுடைய கையில் அடித்தால் அந்த தடிதான் முறிகிறது, கை முறிவதில்லை. அதே மாதிரி தான் பக்தி. தீவினை பலன் என்கின்ற தடி வந்து நம்மை தாக்கும். நாம் எத்தனை பிறவி எடுப்போம்னு தெரியாது, எவ்வளவு நல்லது செஞ்சிருப்போம்னு தெரியாது, தீவினை பலன் செஞ்சிருப்போம், அதனுடைய பலன் நிச்சயமா வந்து தாக்கும். ராமரையே தாக்கியது. இப்ப நம்மளெல்லாம் விட்டுருமா? ராமபிரானுக்கே வந்தது இறைவனுடைய அவதாரம், திருமகளினுடைய அவதாரம் சீதைக்கே வந்தது. எனக்கெல்லாம் வராம போகுமா? நிச்சயமா. ஆனால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையை பக்தி கலை, ஒரு கராத்தே கலை எப்படி உடல் பலத்தை கொடுக்கிறதோ, உடல் ஆற்றலை கொடுக்கிறதோ, அதே மாதிரி பக்தி கலை ஆன்ம ஆற்றல், உள்ள ஆற்றல் ரெண்டையும் கொடுக்கும். நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களா தம்பி? நான் இந்த தம்பியை கேட்டேன், சாரி.
நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களா பக்தி கலையை? பக்தி கலையை நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. காலையில, மதியம், மாலை, இரவு, ஒண்ணு வேணாம், சிம்பிளா இறைவனை நோக்கி கரங்களை நீட்டி உள்ளத்தை நீட்டி இறைவனிடம் வேண்டுவோம். அவ்வளவுதான். என்ன வேணுமோ அதை கேளுங்க. இதோ இந்த தம்பி இருக்காரு, சின்ன தம்பி, என்ன கேட்பீங்க?
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேன்.
ஆ, என்ன சொல்றாரு?
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கணும் கேட்பேன்.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும். வெரி குட், அது நல்ல வேண்டுதல் தான். வேற உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
நல்ல.
யோசிச்சு சொல்றேங்கிறாரு. சரி, ஏன்னா நிறைய இருக்கு மனசுல. எதை சொல்றது, எதை விடு எடுப்பது, எதை விடுப்பது, அவருக்கு அது ஒரு ஸ்ட்ரகிள். எதையும் நம்ம பெருசா வேண்ட வேண்டாம். ஒரு பாட்டு உண்டு, சீர்காழி கூட பாடியிருக்காரு, எனக்கு என்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படின்னு. பராசக்தி என்னை பார்த்துக்குவா அப்படின்னு ஒரு கவிஞர் பாடியிருக்கிறாரு. இந்த மாதிரி இறைவனிடம் நம்மை முழுமையாக ஒப்படைப்போம். We will prostrate before the Almighty. முழுமையாக சரணடைவோம். அதுதான், என்னை நீங்களே வழி நடத்தி செல்லுங்கள், என்னை தீவினைகளை செய்யாதவாறு தடுத்து அருளுங்கள், என்னை நல்வினைகளை நோக்கி நடத்தி அருளுங்கள், எனக்கு நல்ல கதி அருளுங்கள். இவ்வளவுதான் சின்ன பிரேயர். இதுக்கு பெரிய பாடல்களெல்லாம் பாடணும்னு அவசியமே கிடையாது. You use your own language and you pray. ஆனால் என்ன வேணும் கூடாது தெரியுமா? எனக்கு டாடா கன்சல்டன்சியில் ஒரு வேலை வேணும் அப்படின்னு அதெல்லாம் ப்ரே பண்ணக்கூடாது. அதெல்லாம் அவராக பார்த்து கொடுப்பார். யாரு? இறைவன். நீ பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகலாம், நீ பெரிய பிரைம் மினிஸ்டரே ஆகலாம், பெரிய ஞானி ஆகலாம். நம்ம சுவாமிகளுடைய அடியாராக வந்து சேர்ந்து அவரையும் மிஞ்சக்கூடிய ஒரு ஞானி ஆகலாம். என்ன வேணால் நடக்கலாம். அது இறைவனுடைய தீர்ப்பு. அதை சிரம் தாழ்த்தி ஏற்றுக்கொள்வோம். சரிதானா? அப்படி வச்சுக்கோங்க. You will never fail in your life. ஃபெயிலியர்னே வராது. எதை ஃபெயிலியர்னு மற்றவங்களாம் நினைக்கிறாங்களோ அந்த ஃபெயிலியர் வரவே வராது. வாழ்க்கையில் எதை குறித்தும் வெற்றி தான் கிட்டும். உங்களுக்கு வெற்றி வேண்டுமா, சாந்தி வேண்டுமா? எது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி சொல்லுங்க. இவர் ஒரு இளைஞர் தான் மாட்டியிருக்கிறாரு இன்னைக்கு. இதோ இன்னொருத்தர் இருக்காரு, நான் அவரை ரொம்ப சோதிக்க விரும்பலை. இவர் இப்போ மாட்டினாரா, நல்ல கட்டம் போட்ட சட்டை, மனம் பூரா சேப்பாக்கத்தில் இருக்குல்ல இல்லையா? ஏழரை மணிலேருந்து இருக்கும்ல. ஆ சரி, இப்போ என்ன சொன்ன, என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
வெற்றி வேணும், சாந்தி வேணும்.
ஆ, வெற்றி வேண்டுமா சாந்தி வேண்டுமா? எது உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி?
சாந்தி வேணும், சாந்தி.
சாந்தி. அப்ப வெற்றி வேணாமா? வெற்றி வேண்டுமா சாந்தி வேண்டுமா? ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வெற்றியா சாந்தியா? அம்மாவுக்கு சாந்தி, உனக்கு சாந்தி. வெற்றி வேண்டியதில்லை. வெற்றியை விட்டுட்டு சாந்தி வந்தா பரவாயில்ல. அப்படியா? எத்தனை பேர் அப்படி சொல்லுவாங்க? இப்ப இந்த சபையில எனக்காக அப்படியா? கேட்க மாட்டேங்குதா? கேட்காம இருக்கிறது நல்லது.
நான் வேணா மைக்கை பிடிச்சிக்கிறேன்.
இல்லை, வேணாம் வேணாம். எல்லாருக்கும் கேட்கறத விட கேட்காம இருக்கிறது நல்லது. என்னமோ பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ நான் பேசுனது பூரா திருப்பி ரிப்பீட் பண்ணால் வித்தியாசமாக போகும். சரி, கிட்டக்க வச்சுக்கிறேன். இது அந்த மைக்காக இருந்தால் தான் ஈஸியாக வச்சுக்கலாம். இது கை மைக்கு. சாந்தியும் முக்கியமும் தான், வெற்றியும் முக்கியம்தான். ஆனால் ரெண்டையும் விட மிக முக்கியம், ரெண்டுலேயும் மிக முக்கியமானது சாந்தி தான். சாந்தி இல்லாத வெற்றி வெற்றியே இல்லை. சரிதானா? நூறு பேரை சுட்டு கொன்னுட்டு ஒரு இராணுவம் வந்து ஒரு ஊரை கைப்பற்றியதுன்னா அது வெற்றி? அது அது ஒரு பெரிய வெற்றி அல்ல. அதே ஒரு காந்தி மகான் போன்றவர்கள் தன்னுடைய கருணை பொருந்திய பிரச்சாரத்தினால், அருள் வாக்கினால் அந்த மக்கள் அனைவருடைய உள்ளத்தையும் ஊடுருவி ஆகர்ஷித்து மக்களை திருத்தி நல்வழிப்படுத்தி அதை கைப்பற்றினா அந்த கைப்பற்றுவது மிகச்சிறந்த கைப்பற்றுதல். அவ்வளோதான். அங்கே சாந்திங்கிறது ரொம்ப முக்கியம். இறக்கும் போது கூட காந்தியடிகள் என்ன சொன்னார்? ஹே ராம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறந்தார். எனக்கு சாந்தியை கொடு, என் ஆன்மாவுக்கு சாந்தியை கொடு. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நம்ம சுவாமிகள் சொன்னாங்க பிறவாமையை பற்றி. நிச்சயமாக சொல்கிறேன், எனக்கு அடுத்த பிறப்பு இருக்குது, உங்களுக்கு சந்தேகமே வேணாம். நாகராஜா ரொம்ப கோபமாக பார்க்குறாரு. இந்த பிறப்பில் வந்து நம்மளை படுத்துகிற பாடு போதாதா, இனி அடுத்த பிறப்புலையும் இங்கே ம மயிலாப்பூருக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களாட்ட? ஆமாம், அடுத்த பிறவி பிறந்தார் என்றால் இந்த மயிலாப்பூருக்கு வந்து உங்களை மாதிரி மிகச்சிறந்த மாந்தர்கள் மாதர்கள் எல்லாரையும் பார்த்து வணங்கி உங்களுடைய ஆசையை பெறணும். அது ஒரு பெரிய விஷயம். சயின்டிஃபிக்காக பேசினா நம்ம மூச்சு காத்துகள்லாம் ஒன்றா சேர்றது ரொம்ப தப்பும்பாங்க. ஏன்னா நாம் எதை வெளியில் விடுறோம்? கார்பன் டை ஆக்சைடை. ஒவ்வொருத்தரும் வெளியில் விடுறது அசுத்த காற்று. இந்த அசுத்த காற்றுகளை காற்றுகளை ஒன்றா சேர்த்தா அதனால் ஒரு பெரிய நன்மை வராதுங்கிறது சயின்டிஃபிக் திங். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பக்தர்கள் நிறைந்த இந்த சபை, திருச்சபை, இறையன்பர் திருச்சபை, இந்த சபையில் நீங்கள் விடக்கூடிய அந்த மூச்சு காற்று அது எனக்கு வந்தால் இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் நான் இருப்பேன்.
அது எனக்கு ஆரோக்கியத்துக்கு வழி கொடுக்கும். ஆகவே இறைவனுடைய எல்லையற்ற பெரும் கருணையை போற்றுகின்ற நாம் இந்த ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழா அன்று நாம் யாரெல்லாம் நினைக்க போகிறோம்? மகா பெரியவர் சுவாமிகள், மௌனகுரு சுவாமிகள், நம்முடைய மயிலை குருஜி, மயிலை மாமுனிவர் குருஜி சுவாமிகள், அதன் பிறகு நம்முடைய அருமைக்கு அருமையாக இருந்த பேராசிரியர் பெருந்தகை விஸ்வநாத சிவாச்சாரியார் சுவாமிகள், இவங்களெல்லாம் நினைக்கிறோம். விஸ்வநாத சிவாச்சாரியார் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப அடிக்கடி வந்து திருவிளையாடல்கள்லாம் பண்ணார். என் மகனுக்கு கல்யாணமே அவர் தான் நடத்தி வச்சார். என் மகன் கேசவ பெருமாள் கோயிலில் வச்சு தான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டான். கபாலீஸ்வரர் கோயில்னு சொல்லலை, வெள்ளீஸ்வரர் கோயில்னு சொல்லலை, கேசவ பெருமாள் கோயிலுக்கு. ஆனாலும் கூட நம்முடைய சிவாச்சாரிய சுவாமிகள் அங்கே வந்திருந்து என்னுடைய மகனுடைய கல்யாணத்தை நடத்தி வச்சார். இன்னைக்கு என் மகன் நல்லா இருக்கிறான், என்ன மாதிரி இல்லை, நல்லாவே இருக்கிறான். அதனுடைய காரணம் என்னன்னா இந்த பெரியவர்களுடைய அருளாசி. ஆகவே இன்னும் பல்லாண்டு இந்த சபை நடக்கணும். ஒருவேளை எனக்கு அடுத்த பிறவி இந்த பக்கம் மயிலாப்பூர் பக்கம் பிறந்தனால் அதை கண்டு கொண்டு உங்களை போன்ற நல்லவர்கள் என்னை அடையாளம் கண்டு கொண்டு, அப்பா தம்பி நீ போன பிறவியில் அங்கே வந்து அட்டகாசம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்பயும் வா, எங்களுடைய இறையன்பர் திருச்சபைக்கு, மயிலை பக்த ஜனசபைக்கு வந்து உனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லு, நாங்கள் சொல்கிறதையும் கேட்டுக்கோ, அறிவை வளர்த்துக்கொள் அப்படின்னு என்கிட்ட சொல்ல போறீங்க, சொல்லுவீங்க, சொல்லணும். சொல்லுவீர்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறேன். இந்த பிறவியில் உங்களை சமாளிக்கிறதுக்கே எங்களுக்கு கஷ்டமாகி போச்சு, இனி அடுத்த பிறவிலையும் உங்களை வச்சுட்டு நாங்கள் அழுவணுமா அப்படின்னு நினச்சிடக்கூடாது. வர எனக்கு கிடைக்கக்கூடிய ஆண் என்னுடைய ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப பெரிய பரிசு என்னன்னா உங்களை மாதிரி நல்லவர்கள், பெரியவர்கள், சான்றோர்கள் நீங்கள்லாம் என்னை வந்து இன்னளவுக்கு போற்றுகிறீர்கள்னா அது ஒரு பெரிய விஷயம். மிகச்சிறந்த சான்றோர்களே ஆசிரியர்கள்ங்கிறோம். இவர் வந்து பக்தி ஆசிரியர், நம்முடைய ganesa sarma அவர்கள் பக்திக்கு ஒரு ஆசிரியர், நல்லாசிரியர். நானும் ஆசிரியர் தான். எப்படி தெரியுமா? நானுமா சிறியன், பள்ளினரா போட்டுக்குங்க, நான் சின்னவன். பக்தி விஷயத்துல நான் இன்னும் slightly better than a baby. பேபின்னு சொன்னா அது புகழ்ச்சி, கள்ளங்கபடமே இல்லாததுதான் பேபி. நான் அப்படி என்ன சொல்லிக்க முடியாது. Slightly better than a baby, but slightly younger than you.
அந்த அளவில் தான் என்னுடைய ஆன்மீக அறிவு இருக்குது. இதை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு இந்த அருமையான வாய்ப்பு நம்முடைய இறையன்பர் திருச்சபையின் மூலமாக எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக நடக்கிறது. நைன்டீன் நைன்டி ஒன் அப்போ விஸ்வநாத சிவாச்சாரியார் சுவாமிகளும் நம்முடைய நாகராஜ் நீங்களும் வந்துருந்தீங்க இல்லையா, வந்து என்ன டிஜிபி ஆஃபீஸில் வந்து என்ன வந்து பார்த்தாங்க. நான் அப்போது ஐஜி பர்சனேல் வந்து பார்த்தாங்க. குருஜி அவர்கள் நீங்கள் வந்து இந்த விழாவில் கலந்துக்கணும். முத முதல்ல எனக்கு வந்து ஆன்மீக அழைப்பது இங்கே சென்னையில். அப்போ தான் நான் புரிஞ்சுட்டேன், மயிலை மாமுனிவர் சுவாமிகள் என் மீது கரிசனம் கொண்டு என்னை கூப்பிட்டுருக்கிறார், அங்கே போய் கலந்துக்கிறது பெரிய புண்ணியம். அதுக்கு பிறகு இப்போ ஒரு முப்பத்தி நாலு வருஷமாக வந்துட்டுருக்கேன். இப்போ இன்னைக்கு மகா பெரியவர் சுவாமிகள் ஆலயத்துக்கு வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்கள் வருஷா வருஷம் இங்கே மரியா மகா பெரியவர் சுவாமிகளுடைய ஆலயத்திலேயே இதை நடத்துனீங்கன்னா நல்லது. நாகராஜன், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இந்த மகா பெரியவர் சுவாமிகள் ஆலயத்திலேயே வருஷா வருஷம் நீங்கள் இதை நடத்துனீங்கன்னா, இந்த ஆண்டு விழாவை நடத்துனீங்கன்னா நல்லது. செய்யலாம் இல்லையா? ட்ரஸ்டி சுவாமிகள் அதுக்கு ஏற்றுக்கொள்வார் இல்லையா? அவரும் ஏற்றுக்கொள்ளணும், அவர் தான் மெயின். மகா பெரியவாளனுடைய அருளும் இருக்கும், நிச்சயமாக நடத்துங்க, நல்லதெல்லாம் நடக்கும். இறைவனுடைய இன்னருளால் இந்த மயிலை பக்த ஜனசபை என்று அழைக்கப்படும் திருமயிலை இறையன்பர் திருச்சபை அது மென்மேலும் புகழ் பெறும். ஏதோ திருச்சபைன்னு போட்டால் ஏதோ கிறிஸ்டியன் மெஷினரி சபை மாதிரி தோற்றமளிக்கிறதேம்பாங்க, அப்படி அல்ல அது. மயிலை திருமயிலை இறை அன்பர் திருச்சபை, இறை அன்பர்கள் தான் பக்தர்கள். இந்த ஜனம்னு சொல்றதே எனக்கு பிடிக்கல சார். ஜனம்னா கொஞ்சம் ஒரு பாமரத்தன்மை வந்துடுது. ஆனால் நீங்கள்லாம் இவங்களை பாமரர்களாக நாம் கருத முடியாது. நீங்கள்லாம் இறை அன்பர்கள், இறைவனிடம் பக்தி கொண்டவர்கள். அந்த அடிப்படையில் அது இறை அன்பர்னு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். மயிலை மா முனிவரிடமும் கேட்டேன். அதுக்கு பிறகு நம்முடைய சிவாச்சாரிய சுவாமிகள் விஸ்வநாத சிவாச்சாரிய சுவாமிகளிடமும் கேட்டேன். பின்னாடி விஸ்வநாத சிவாச்சாரியார் காலத்தில் அது நிறைவேறியது பேர். அதனால இப்போ ரெண்டு பேரையும் சொல்லி அழைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்களெல்லாம் வந்து பார்த்து உங்களுடைய வாழ்த்துக்களையும் பெற்று உங்க நீங்கள் விடக்கூடிய சுவாச காற்றை நானும் சுவாசிப்பதற்கான அருமையான ஒரு வாய்ப்பு கிட்ட பெற்று வந்து அமர்ந்திருக்கிறேன்னா அது ஒரு பெரிய விஷயம். இதுக்கு இந்த ஜனசபையினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நல்லதெல்லாம் நடக்கட்டும், நல்லதே நடக்கும். இப்போ பாருங்க, மேட்டூர்ல இன்னமும் எழுபது அடிக்கு மேலே இருக்கு தண்ணி. ஆச்சரியம் கலந்த உண்மை. ரெண்டு மூணு தடவை மேட்டூர் அணை நிரம்பிச்சு இந்த வருஷத்துல. இப்போ இன்னும் எழுபது அடிக்கு மேலே இருக்கு இவ்வளோ தண்ணி. நேற்று கூட தூத்துக்குடியில் ஒரு தூத்துக்குடியில் ஒரு பெரிய மழை, நெல்லையில் ஒரு பெரிய மழை, நீ நாளைக்கு சென்னையிலும் பெய்யலாம் சொல்லியிருக்காங்கல்ல சுவாமி. ஆமாம். ஸோ இப்படி மழை பெய்யறதுன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய ஆன்மீகம், உங்களுடைய பக்தி, நம்முடைய மகா பெரியவர் சுவாமிகள் போன்ற பெரியவர்களுடைய ஆசி எல்லாம் சேர்ந்து தான் மழை பெய்யுது. ஆகவே இதை தொடர்ந்து கடைப்பிடிப்போம். தீவினை பலன்கள் நம்மை அண்டினாலும் கூட அந்த தீவினை பலன்களை தாண்டக்கூடிய அல்லது தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையை இந்த பக்தி நமக்கு கொடுக்கும். அது நிச்சயம். நல்லதே நடக்கட்டும். என்னுடைய நன்றியோடு கூடிய நமஸ்காரங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். வணக்கம். தப்பா பேசிட்டோம்.